அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 1/6/2024 வைகாசி மாதத்தின் 19ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினம் இரவு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். வாழ்க்கையில நான் எதை தொட்டாலும் எனக்கு தோல்வியில முடியுது, வீட்டுல என்ன நான் பேசினாலும் அது பிரச்சனையில முடியுது, நான் பேசுறது யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, என் பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லை, மதிப்பு இல்லை, ஏன் தான் வாழ்றோம், இப்படிலாம் நீங்க மனநிலையில இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மிக எளிமையான இந்த ரெண்டு பொருள் போதுங்க. மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இந்த சனிக்கிழமையில, இன்று முடியலனா கூட அடுத்த சனிக்கிழமையில செய்யுங்க. அது மாதிரி பண வரவும் தாராளமா இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. பண வசியம் உங்களுக்கு உண்டாகும், நேர்மறை ஆற்றல் பெருகும், கண்திஷ்டி தோஷங்கள் நீங்க ரொம்ப எளிமையான விஷயம்தான், எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும் இந்த ரெண்டு பொருளும். அதிகபட்சம் ஒரு 50 ரூபாய் இருந்தா கூட போதும், நீங்க வாங்கி வச்சுக்கலாம், ஒரு வருஷத்துக்கே யூஸ் பண்ணலாம். தர்பை புல் ஒரு 10 ரூபாய்க்கு தர்ப புல் வாங்கினீங்கன்னா ஒரு கட்டு தர்ப புல் கொடுப்பாங்க. அடுத்தது இரண்டாவது பொருள் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா நீங்க வாங்க தேவையில்லை, அதே உபயோகிச்சுக்கலாம். இல்ல அப்படின்னா அதையும் ஒரு 30 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு பச்சை கற்பூரம் 30 ரூபாய்க்கு கேட்டீங்கன்னா தருவாங்க. இந்த தர்ப புல்லை பொடுசா கட் பண்ணி பச்சை கற்பூரத்தை தூக்கி அது மேல போட்டு நல்லா எரிச்சிங்கன்னா கறி மாதிரி வரும். இந்த கறியில கொஞ்சோண்டு நெய் கலந்து ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க மோதிர விரலால அதை தொட்டு குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. முதல்ல குலதெய்வ அருள் இருந்தா தான் நம்ம பிரச்சனையெல்லாம் தீரும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அத மாதிரி கர்ம வினையோட பாதிப்பு குறையும், கடன் தொல்லை இல்லாம இருக்கும். குலதெய்வத்தை நினைச்சிட்டு அதை உங்க உச்சந்தலையில தடவிக்கோங்க. உங்க வீட்டுல சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நல்ல ஒரு ஆற்றல் அவங்களுக்கும் பெருகும். ரொம்ப ரொம்ப எளிதான விஷயம்தான் இல்லையா? இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.